வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய தகவல், அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அறுபத்தி மூன்று சதவீதம் அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அறுபத்தி மூன்று சதவீதம் அகவிலை நிவாரணம் உயர்த்தப்படும் என்பது சார்ந்து புதிய தகவல்கள் கிடைத்திருக்கிறது. இந்த அறிவிப்பு கூடிய விரைவில் வரும் என்றும் கூறப்படுகிறது. இந்த அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு சார்ந்து தகவல்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இது குறித்து முழு வீடியோவை நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த கணக்கீடு வந்து என்ன, அறுபத்தி மூன்று சதவீதம் அகவிலைப்படி உயர வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாத ஏஐசிபிஐ ஐடபிள்யூ தரவுகள் வந்து எவ்வளவு வந்து இருக்க வேண்டும், அல்லது குறைந்தபட்சம் எவ்வளவு வந்து அகவிலைப்படி உயர வாய்ப்பு இருப்பது என்பது சார்ந்து வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்கை இந்த ஷார்ட்டு கீழே வந்து ரிலேட்டட் வீடியோ வந்து கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.